வந்திருக்க நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது இதய தெய்வம் புரட்சி தலைவரின் அன்பு தம்பியான எங்கள் இதய தெய்வம் தங்கவயல் சிங்கம் சரித்திர நாயகன் தவ புதல்வன் அண்ணன் பெரியவர் பக்தவச்சலம் ஐயா அவர்களின் நினைவு நாள் இன்று. அவருக்கு கோடியான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அவர் இல்லாமல் இந்த தங்க வயலே இல்லை. சிங்கம் இருந்தா தான் சர்க்கஸ், இந்த தங்கம் இருந்தா தான் தங்கம் இருந்தா தான் தங்க வயல். அதனால வந்து என் தலைவன் இல்லை, என் தலைவன் இல்லாதனால இந்த ஊரே இல்லை. அவர் வந்து அண்ணன் வந்து எல்லா பசு தோல் போற்றிய புலிகளை தான் பார்த்துருப்பீங்க. ஆனா புலி தோல் போற்றிய பசு அவரு. குட்டி போட்டா கூட பத்து பேருக்கு பால் கொடுத்தவர், சோறு போட்டவர், துணி கொடுத்தவர், மணி கனி கொடுத்தவர், மூணு கால் சைக்கிள் கொடுத்தவர், இலவச வீடு கொடுத்தவர், இலவச கை வண்டி கொடுத்தவர், இலவச லோன் கொடுத்தவர். அவரை சொன்னோன்னு சொன்னு போனா ஒரு நாள் ஃபுல்லா ஆகும். ஏன்னு கேட்டா அண்ணன் பெரியவர் மாதிரி ஒரு தலைவனை இந்த தங்க வயல் பார்த்ததே கிடையாது, பார்க்க போறதும் கிடையாது.
அவர் மாதிரி ஒரு தலைவனை நம்ம பார்க்க முடியாது. என் அண்ணன் காட்டிய வழி அம்மா, நான் பேசுறது இப்போ. அன்பால் விளைந்த பழி அம்மா, கண்ணின் இமையை கெடுத்ததம்மா, என் அண்ணனே நான் மறந்ததம்மா. எங்க அண்ணன் வந்து மழை வந்தால் வரும் வளம், அதில் நனைந்தால் குடிக்கும் ஜலம், அங்கே திருவண்ணாமலையில நடக்கும் கிரிவலம், அந்த சாமி பேரு அருணாச்சலம், என் தலைவன் பேரு பக்தாச்சலம். அதுபோல என் தலைவன் வாழ்ந்த ஊர் இது. இன்னைக்கு கேப்பாரு மேப்பாரு இல்லை, இந்த ஊரே இல்லை. அத்தை யாரை பத்தி பேசுறது எனக்கு தெரியவே இல்லை. நான் என்னத்த பேசுறதுன்னு முடியல. ஏன்னு கேட்டால் என் தலைவன் இருக்கும்போது ஊர் நல்லா இருந்துச்சு, இந்த நகரம் நல்லா இருந்துச்சு, ஏழைங்க நல்லா இருந்தவங்க, எல்லாரும் நல்லா இருந்தாங்க. அவர் அவர் இறந்த பிறகு யாரும் இதை பற்றி கேட்கறது இல்லை. தங்கவயல் வந்து சிட்டிசன் படத்தில் அந்த அத்திப்பட்டி கிராமம் காணாது போயிட்ட மாதிரி இப்போ தங்கவயல் காணாது போயிட்டு இருக்குது. அதை கேட்கறதுக்கு எங்கள் பெரியவர் அண்ணன் பக்தவச்சலம் இல்லை. அவர் அண்ணன் இருந்திருந்தாருன்னா யார் யார் என்னென்ன ஆயிருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனால வந்து அடுத்தவங்க பேசுறதுனால வந்து எங்கள் அண்ணனை பற்றி ஒரே ஒரு வார்த்தை. என் தலைவர் வந்து புரட்சி தலைவர் வந்தார் இங்க, என் தம்பியை விட்டு போறேன்னு. இதுவரையில இந்திய நாட்டிலேயே என் தம்பியை விட்டு போனேன்னு சொன்ன புரட்சி தலைவர் ஒரே ஒருத்தர் யாருன்னு சொன்னா அண்ணன் பக்தவச்சலம். அவர் இங்க ஜெயிச்சதுனால தான் அகில இந்திய அண்ணா திமுகன்னு வந்து அங்க அங்கீகாரம் ஆனது. முப்பது ஆண்டுகள் தமிழே தெரியாத அசம்பிளியில வந்து தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று கத்தி தமிழை கொடுத்தவர் அண்ணன் பக்தவச்சலம். ஒரு வாட்டி பெங்களூருக்கு போனோம், பிருந்தாவனம் வந்து இங்க நிக்க வைக்கணும் அப்படின்னு ஜாஃபர் ஷரீஃப் கிட்ட போய் கேட்டோம். ஆவறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. உடனே இங்கிருந்து எல்லாம் போய் பங்கார்பேட்டில் தலையை வச்சாரு. ஃபர்ஸ்ட் தண்டவாளத்தில் தலையை வச்சு வண்டியை நிற்க வச்சாரு. ஓடும் ரயிலை இடை மறைத்து அதை பாதையில் தனது தலை வைத்து துரு உயிரை துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது என் தலைவன். பரம்பரை ரத்தம் உடம்பிலடா, எங்கள் தமிழை காக்கும் மனிதரடா. அண்ணன் பெரியவர் இல்லை, வேதனையோட வாழ்ந்துன்னுக்கிறேன். அவரை சொல்றதுக்கே நான் வாயே வரல. அதனால என் தலைவன் வந்து இப்போ கூட எங்க கூட தான் இருக்கிறாரு, எங்கேயும் போகல. அவர் மக்கள் மத்தியிலேயே வாழ்ந்தவர். அது பாரு அங்கே நின்றுக்கிறாரு, இது பாரு இங்கே நின்றுக்கிறாருன்னு சொல்லுவாங்க, இங்கே கூட நின்றுக்கிறாரு. ஏன் இந்த மூன்று பிகர் எழுதி வச்சுக்கிறோன்னு சொன்னா, ஒன்று கடமை புரட்சி தலைவர், ஒன்று கண்ணியம் பாபா சாஹிப் அம்பேத்கர், ஒன்று கட்டுப்பாடு எங்கள் இதய தெய்வம் அண்ணன் பக்தவச்சலம். அவர் வாழ்க என்று அவர் இறந்துட்டா கூட அவர் ஆத்மா சாந்தி அடையணும், அவர் எப்பவுமே எங்க கூட வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
சரியாண்ணா? என்னண்ணா என்ன நீ என்ன
நான் அந்த மைக்
நான்
கூப்பிட்றாங்க.
அவருக்கு அவருக்கு போட்டுருங்க. அவருக்கு அவருக்கு
வேணாம்.
சார் அன்பார்ந்த வணக்கத்திற்கும் போற்றுதலுக்குரிய அருமை பெரியவர்களே, அருமை தாய்மார்களே, வாலிப நண்பர்களே, லாஸ்ட் என்ன சொல்றேன், என் அருமை தமிழ் நெஞ்சங்களே அப்படின்னு எண்பது காலத்தில் நமது அரும்பெரும் தலைவர் தங்கவயல் அரசியல் ஆசான், தங்கவயல் அரசியல் வித்தகர், தங்கவயலில் உள்ள தலைவர்களுக்கெல்லாம் தலை தலைவராக விளங்கியவர், எனது போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய தங்கவயல் மண்ணின் மைந்தர், தங்கவயலின் சிறந்த குடிமகனாக பேர் பெற்றவர், மக்கள் தலைவர், மக்களால் போற்றப்பட்ட தலைவர் மாண்புமிகு ஐயா மு பக்தவச்சலம் அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள் தினம் அன்று இன்று இன்றைய தினத்திலே அவருக்கு வருடம் வருடமாக சிறந்த முறையிலே இந்த நினைவு நாள் நினைவு நாளை சிறந்த முறையில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு முக்கிய பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர் ஜான்சன் அவர்களும், அருமை சகோதரர் இன்று பிறந்த நாள் காணும் எனது சகோதரர் திரு எஸ் முருகன் அவர்களும், சகோதரர் ஜெயந்தி ரமேஷ் அவர்களும் இந்த வருடம் வருடம் மற்றும் நண்பர் என்னுடைய தம்பி சிவநேசன், சகோதரர் முருகன் போன்ற சில பேர் விட்டவரை யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது. இவங்கெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது இப்படி பண்ணணும் அப்படின்னு சிறந்த முறையில் இது வருஷம் வருஷம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் நான் என்னுடைய வட்டத்தின் சார்பாகவும் தங்கவயல் மக்கள் சார்பாக முதலாக அவர்கள் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தங்கவயலில் இங்கே பாருங்க, இந்த விஸ்வேஸ்வரய்யா சிலை, அதில் பாருங்க அண்ணன் பக்தவச்சலம் அவருடைய பெயர் இருக்கும். அது பக்கத்தில் போனால் சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய சிலையில இவர் பேர் இருக்கும். அதே போல் நம்ம அள்ளிக்கடை போனால் திருவள்ளுவர் சிலை இருக்குது, அதில் அவர் பேர் இருக்கும். இங்கே போனால் நேரு பார்க்கில் அவருடைய நேரு சிலையில் மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம் அவர் பேர் இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு தலைவருக்கு இந்த ஏழு வருஷம் ஆகுது. இந்த கோலார் தங்கவயலில் அவருக்கு ஒரு போட்டோ வைக்கல, ஒரு சிலை வைக்கல. இந்த நேரத்தில் நம்ம கார்த்திக் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன் நான். என்னன்னா, அவர் இதுக்காக ஒரு மாதம் கேஜிஎஃப்ல டைம் வேஸ்ட் வேஸ்ட் பண்ணோம். இல்லை போகாத இடம் இல்லை. இன்னைக்கு அப்படியாப்பட்ட ஒரு தலைவனுக்கு இந்த ஊர்ல சிலை இல்லை. தங்கவயலில் அதிகமான போராட்டம் கண்ட ஒரே தலைவர் மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம். தங்கவயல் பஸ் ஸ்டாண்டுக்கு காமராஜர்னு பேர் வச்சாரு. பிஷாப் மார்க்கெட்டுக்கு காமராஜர் மார்க்கெட்னு பேர் வச்சாரு. அந்த மாதிரி தமிழ் மொழியை கோலார் தங்கவயலில் வளர்த்த தலைவர் மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம். அவருக்கு நம்மெல்லாம் சேர்ந்து அடுத்த வருஷமாவது இந்த நகரசபை தேர்தலெல்லாம் முடிந்த பிறகு தயவு கூர்ந்து நகரசபை உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து இதை வந்து ஏழு வருஷமாக நாங்களே தான் சொல்லுகிறோம், நீங்களே கேட்டுக்கிறீங்க. என்னுடைய விண்ணப்பம் வந்து தயவு செய்து அவருக்கு ஒரு சிலை வைக்கணும். முதலாவது இந்த நகரசபையில் அவருக்கு போட்டோ வைக்கணும். ஆறு முறை நகர மன்ற தலைவராக இருந்துக்கிறாரு. தங்கவயல் ஆட்டி படிச்சவர் அவர். அவருக்கு இந்த ஊரில் ஒரு சிலை இல்லை. அது மட்டும் இல்லை, நமது மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம் அவர்கள் இந்த மண்ணுக்காக, இந்த தங்கவயலை காப்பாற்றுக்காக பல போராட்டங்களை கண்டவர். அப்படிப்பட்ட தலைவருக்கு இன்னைக்கு சிலை இல்லை.
தயவு கூர்ந்து வருகின்ற காலகட்டத்திலே நாம் எல்லாம் அதற்கு ஒரு எடுத்து கவுன்சிலருக்கெல்லாம் சொல்லி தயவு செய்து அந்த சிலை நிறுவனத்துக்கு நம்ம வழிவிடணும் கேட்டுக்கொண்டு, அது மட்டும் இல்லாத நினைவு நாள்லாம் ஒரு உறுதிமொழி ஏற்கணும். இன்றைய தினம் என்னுடைய சார்பாக நான் ஒரு உறுதிமொழி ஏற்கிறேன். வருகின்ற நகரமன்ற தேர்தலில் ரமேஷ் பிரவீன் எல்லாம் அவங்க நின்று ஜெயிச்சிட்டாங்க. அருமை சகோதரர் ஜான்சன் அவர்கள் வருகின்ற காலத்திலே இந்த நகரசபை தேர்தலிலே போட்டியிடுகிறார். அவருக்கு நம்முடைய அவருடைய பகுதியை சேர்ந்தவர்கள், அவருடைய வார்டை சேர்ந்தவர்கள் அவரை அமோக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று மக்கள் தலைவர் மு பக்தவச்சலம் அவருடைய நினைவு நாளிலே நாம் எல்லாம் உறுதிமொழி ஏற்போம் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பினை அளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை தலைவர் பக்தவச்சலுடைய விசுவாசியாக விளங்கி இருக்கின்ற அனைவரையும் என்னுடைய முதல் வேண்டுகோளாக, கடந்த வருடம் இந்த நாளில் நம்மோடு பாசத்தோடு பிணைந்து பக்தவச்சலம் மன்னனோடு இரவும் பகலுமாக வாழ்ந்து மறைந்த, விபத்தில் வாழ்ந்து மறைந்த அருமை சகோதரர் கருணா அவர்களுக்கு ஒரு நிமிடம் அஞ்சலி செலுத்தும்படி, மௌன அஞ்சலி செலுத்தும்படி பணி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். திரளாக கூடியிருக்கின்ற அருமை தலைவருடைய விசுவாசியாக விளங்கி வருகின்ற அன்பு தோழர்களே, நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து ஏழு ஆண்டு காலம் ஆனாலும் மக்கள் மனதில் என்றொன்றும் நீங்கா இடம் பிடித்துக் கொண்டிருக்கின்ற பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் அவருடைய அன்பு தம்பியாக விளங்கி தங்கவயலிலே மூன்று முறை எம்எல்ஏ ஆகவும் ஆறு முறை ஆறு முறை நகர தந்தையாக விளங்கி தங்கவயலை ஆட்டி படைத்த மக்கள் ஆசான், எங்களுடைய அரசியல் ஆசான் மட்டுமல்லாமல் தங்கவயல் பூராவும் எந்த பகுதியில் பார்த்தாலும், எந்த ஆலயங்களை பார்த்தாலும், எந்த மசூதிகளை பார்த்தாலும், எந்த குருசடிகளை பார்த்தாலும் அவருடைய பெயர் இல்லாமல் இருக்காது. ஏனென்று சொன்னால் வாரி வள்ளல், எட்டாவது வள்ளல் எம்ஜிஆருடைய வாரிசாக விளங்கி தங்கவயலிலே ஒரு வாரி வள்ளலாக விளங்கி வந்தவர் தான் அருமை தலைவர் பக்தவச்சலம் ஐயா அவர்கள். அருமை தலைவர் பக்தவச்சலம் ஐயா அவர்கள் சில பேருக்கு தெரியாது. அவரால் எத்தனையோ மாணவர்கள் அவர் தத்தெடுத்து படித்து பெரிய பெரிய இன்ஜினியராகவும் பெரிய பெரிய டாக்டர் படிப்பதற்கு உதவிகரமாக புரிந்தவர் தான் அருமை தலைவர் பக்தவச்சலம் ஐயா அவர்கள். அருமை தலைவர் பக்தவச்சலம் அவர்கள்
பத்தாவது வருடம் படித்தாலும் பத்தாண்டு காலத்துக்கு மேலே இந்த தங்கவயலை ஆண்டவர். அருமை தலைவர் படிக்கவில்லை என்று சொன்னாலும் மக்கள் மத்தியிலே பெரிய ஞானியாக விளைந்தவர். அருமை தலைவர் படிக்கவில்லை என்று சொன்னாலும் இன்ஜினியர் காலேஜ் முதல் கொண்டு ஃபர்ஸ்ட் எய்ட் காலேஜ் முதல் கொண்டு அதற்கு ஒரு செக்ரட்டரியாக விளங்கி வந்தவர். அதில் படிக்கின்ற ஏழை மக்களுக்கு அவர் உறுதுணையாக இருந்து எத்தனையோ மக்களுக்கு இலவசமாக கல்வி கொடுத்தவர். எத்தனையோ மக்களுக்கு அதில் கட்டுகின்ற ஃபீஸை குறைச்சி அவங்களால் மேன்மைப்படுத்த வச்சவர் அருமை தலைவர் பக்தவச்சலம் அவர்கள். அது மட்டுமல்லாமல் தங்கவயலிலே எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் தாய்மார்களுக்கு சேலை கொடுத்தவர் அருமை தலைவர் பக்தவச்சலம் அவர்கள். அதே போன்று இந்த மைன்ஸ் பகுதியிலே மைன்ஸ் மூடிவிட்ட பிறகு அருமை தலைவி ஜெயலலிதா அம்மா கிட்ட இருந்து முப்பது கேஜி அரிசி வாங்கி தந்தவர் அருமை தலைவர் பக்தவச்சலம் அவர்கள். அவருடைய சொந்த செலவில் இதே காந்தி சர்க்கிளில் எல்லாருக்கும் இருபது கேஜி அரிசி கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் டோக்கன் மூலியமா மாதந்தோறும் பத்து கேஜி அரிசி கொடுத்தவர் அருமை தலைவர் பக்தவச்சலம் அவர்கள். இது யாரும் மறுக்க முடியாது. இந்த மைன்ஸ் பகுதி மைன்ஸ் மூட்ட பின்னாலே எல்லா தலைவரும் அருமை தலைவர் டி எஸ் மணி, அருமை தலைவர் ராஜேந்திரன் ராஜகோபால் அவர்களையும், அருமை தலைவர் சவுஜாஸ் அவர்களையும் எல்லாரையும் ஒன்றாக கூட்டி என்டி பிளாக்ல இவங்களா ஒரு தீர்மானம் எடுத்து டெல்லி வரலும் கேஸ் கேஸ் நடத்தணுங்க இந்த தலைவருங்க. இன்னைக்கு கூட அந்த கேஸு தொடர்ச்சியாக நடக்குன்னா அருமை தலைவரால் உருவாக்கப்பட்ட அந்த கேஸ்னால தான் இன்னைக்கு கூட அது தொடர்ச்சியா மக்களுக்கு போய் சேருது. அது அருமை தலைவர் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்தா இருப்பாரு, டீ கடையில் பார்த்தா இருப்பாரு. ஒரு தமிழ்நாட்டில் தான் ஒரு ஒரு எம்எல்ஏ பார்க்க முடியாது. அது மாதிரி வெள்ளம் சொல்லியமா பார்த்து ஒரு பொட்டு வச்சு நாங்கள் நிற்பான். யாருன்னு கேட்டால் எம்எல்ஏ, அந்த ஊர் எம்எல்ஏன்னு. இருந்தாலும் ஆயிரம் செத்தாலும் ஆயிரம்ன்ற மாதிரி அருமை தலைவர்கள் பதவி இருந்தாலும் சரி இல்லாகட்டும் சரி அங்கே எல்லா இடத்துலையும் அவருடைய எம்எல்ஏன்றதை காமிச்சு விட்டா அருமை தலைவர் பக்தவச்சலம். அருமை தலைவர் பக்தவச்சலம் இறந்து ஏழு ஆண்டு ஆனாலும் எங்களுக்கு அவர் உயிரோடு தான் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இங்கே இருக்கிற அருமை தலைவர் ஜான்சன் அவர்கள், அவரோடு இணைந்திருக்கிற ராஜா சிங் மற்றும் இருக்கிற சம்பத்து, இருக்கிற மோ முருகங்கிற எல்லாமே இந்த தொடர்ச்சியாக வருடந்தோறும் செஞ்சு வராங்க. அவங்களுக்கு நான் மிகவும் நன்றி கடனோடு அவங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து இந்த வாய்ப்பினை தந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை கூறி பக்தவச்சலம் புகழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் அருமை அண்ணன் ஜான்சன் அவர்களே மற்றும் தலைவர் மற்றும் கேஜிஎஃப் அனைத்து தலைவர் அவர்களே, யாருக்கும் வணக்கம் கேட்டுக்கொண்டு, தலைவர் வந்து செய்யாத சாதனையே இல்லை. முப்பத்தி அஞ்சு வார்டில் வந்து அவர் பேர் ஏதாவது ஒரு கல்வெட்டில் இருக்கும், கோயிலாக இருக்கட்டும், குச்சடையாக இருக்கட்டும், எல்லா இதுலேயும் அவருடைய பேர் இருக்கும். அதனால் வந்து அவர் இறந்து ஏழு வருடம் ஆனால் கூட அவருக்கு ஒரு புகழ் வந்து நம்ம பேசிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் வர காலத்தை கூட பேசிட்டே இருக்கோம். இதே முனிசிபாலிட்டி எடுத்துங்க, இப்போ ஒரு யாரும் ஒரு தலைவர் இல்லை அவர் மாதிரி தட்டி கேட்கறதுக்கு. அவர் இருந்தால் அராஜகமாக போய் கேட்டுருவார், ஏன்டா என் ஊரில் இருக்கிற மக்களுக்கு நீ ஸ்காலர்ஷிப் கொடுக்கலன்னு. ஒன்றரை வருடம் ஆச்சு ஸ்காலர்ஷிப் நம்ம அப்ளை பண்ணி. இருக்கிற காங்கிரஸ் கவுன்சிலராக இருக்கட்டும், எல்லா கவுன்சிலருக்கும் நான் ஒரே ஒரு நான் வேண்டுகோள் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நீங்கள் போய் ஓட்டு கேட்கணும்னா இந்த ஸ்காலர்ஷிப்க்கு நூறு ஃபார்ம் கொடுத்தோம், அந்த நூறு பேர் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்கள புறக்கணிச்ச மாதிரி ஆகி போச்சு. ஆனால் செய்யணுங்கிறது வந்து முனிசிபாலிட்டி தான் தவறு. அப்புறமேட்டு வந்து மெடிக்கலுக்கு வந்து வசதி இல்லாதவங்க போய் மெடிக்கலுக்கு பில்லு கொடுத்தா காசு இல்லை, எஸ்சி எஸ் எஸ்சிக்கு காசு இல்லைன்றாங்க. டேய், எண்பது பர்சன்ட் எஸ்சி இருக்கிறோம். தலைவர் இருந்தாருன்னா விட்டுருக்க மாட்டார், ஒரு ஒரு ஆஃபீஸரும் சரி எவனும் சரி. எண்பது பர்சன்ட் எஸ்சி இருக்கிறோம், ஆனால் காசு இல்லைன்றான். எங்கடா போச்சு அந்த காசு? எங்கே போச்சு அந்த காசு? எங்கே போச்சுன்னா எங்கோ வீடு கட்டின்னுக்கிறாங்களாம், அந்த வீட்டுக்கு போட்டுச்சன்றாங்க. இது வந்து தலைவர்களாக இருந்தால் ஒரே ஒரு காரணத்தினால வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அராஜகம் பண்ணுகிறீங்க. தலைவருடைய அவர் அவர் முதல்வர் இருக்கிறாரு, எல்லா தலைவரும் இருக்கிறாங்க, எல்லாம் நாங்கள் சேர்ந்து அவர் ஆத்மா கூட உங்களை விடாது, தூங்க கூட விடாது.
அவர் ஆத்மா கூட விடாதீங்க.
ஏன்னா ஏழைங்களை ஏமாத்தின்னு. அதனால வந்து ஒரே ஒரு வார்னிங் கொடுக்குறேன், எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரே ஒரு மனதாக வந்து ஒரு நாளைக்கு நாங்கள் தர்ணா உக்காந்து முனிசிபாலிட்டியை பூட்டு போடுவோம்னு சொல்லிக்கிறோம். எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
ஏழாம் ஆண்டு நினைவு நினைவேந்தல் கொண்டாடி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் ஜான்சன் அவர்களே, மற்றும் அவருடைய புதல்வன் கார்த்திக் அவர்களே,
ஜோரா பேசாயா.
மற்றும் கவுன்சிலர் பிரவீன் அவர்களே, நம்ம பாண்டி சொன்ன மாதிரி நான் தங்கவயல் சிங்கம் தான் அவர். அதெல்லாம் நான் கண்ணத்தில் பார்த்துக்கிறேன், அவரை பார்த்து நான் வளர்ந்துக்கிறேன். இன்றைக்கி கேஜிஎஃப்ல ஒரு சிங்கம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மன வருத்தமாகுது. ஏன்னா இன்றைக்கி முனிசிபாலிட்டி வந்து ரொம்ப சீரழிஞ்சிருக்குது. உண்மை தான். பாண்டி சொன்ன மாதிரி எஸ்என்எஸ்டி காலேஜ் ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதுல எந்த ஒரு முனிசிபாலிட்டியிலேருந்து ஒரு வேலை நடக்குது, உண்மை தான். நம்ம அதோட இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே இவர் இருந்தாருன்னா அது முப்பத்தஞ்சு வார்டுக்கும் இன்னைக்கு எப்படி நடந்துருந்துருக்கும், இன்னைக்கு முனிசிபாலிட்டியே வேற மாதிரி இருந்திருக்கும். இதுதான் உண்மையான மேட்ரு. நம்ம தலைவர் வந்து அவர் அண்ணன் வந்து இருந்ததுக்கு நம்மளுக்கு மனம் ரொம்ப வருத்தமாக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் இருந்துட்டாங்களேன்றது ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபீலிங். அவர் இருந்திருக்கணும். அவரை மாதிரி முனிசிபாலிட்டி ஆட்டி படைச்சவங்க இந்த கேஜிஎஃப்ல யாரும் இல்லை. சிக்ஸ் டைம்ஸ் ஆறு டைம் அவர் சேர்மனாக இருந்தவருங்க, முனிசிபாலிட்டி பிரசிடென்டாக இருந்தவர். அவர் எல்லாவுடைய சந்து புந்து மொத்தமே தெரியும். எங்கே போய் அவர் இருக்கிறப்போ முனிசிபாலிட்டி எந்த ஒரு ஆட்டத்தையும் காமிக்கல. அவர் இருந்துட்டு தான் பல விதமாக பல விதமாக பண்ணுகிறாங்க. இன்னைக்கு அதை சொல்லுவேன், மெடிக்கலுக்கு பாண்டி சொன்ன உண்மை. மெடிக்கலுக்கு மெடிக்கல் ஸ்கீமில் நம்ம எதனா இப்போ மக்களுக்கு எஸ்என்எஸ்டி மக்களுக்கு ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் கேட்கப்படுது. அந்த ஸ்கீம் கேட்கறதுக்கு போனால் மெடிக்கலுக்கு எதுவுமே இல்லைங்க. ஃபண்டு கேட்டால் ராஜேஷ் கேம்பில் வீடு கட்டு இந்த பிளாட் பண்ணுங்க அது போட்டுறாங்க. அது மாதிரி எல்லாமே பல விதமாக நம்ம முனிசிபாலிட்டியாக ஒரு விதத்தில் குறை சொல்ல முடியாது. முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷனும் இரு வந்துக்கிற கமிஷனரு சரியா இருக்காரா சரியா இல்லை நம்மளுக்கு தெரியாது.
தெரியாதுன்னா சரியா இல்லை. அது இருந்தால் ஒரு முனிசிபாலிட்டி பிரசிடென்ட் இருந்தால் தட்டி கேட்டுக்குவார். அவர் இருந்தால் இன்னைக்கு ஒரு முனிசிபாலிட்டி வேற மாதிரி இருக்குன்ற என்னுடைய கருத்து. அவர் அவர் விட்டு போன அந்த வழியை வந்து அவர் புதல்வன் இல்லை பிரிவின் கார்த்தி ஜான்சன் அவங்க எடுத்து நடத்தி செய்வான் என்று என் மூலியமாக கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லா அம்மா இருந்த போது இங்க இருக்கிற அம்மா என்ன செய்து நிக்குது? இந்த அம்மா எங்க இருக்குது? இங்க வந்து முனிசிபாலிட்டியில டெத் சர்டிபிகேட் கொடுக்குறோம். அங்க செத்துட்டா சாவு கேடுங்க. பக்கத்துல ஒரு ஆம்புலன்ஸு, இல்லைன்னா கோளாறு, வேதனையாக்குறவன் பிரியாபாரு. இதுதான் வாழ்க்கையா? இதுதான் நம்ம ஊரா? கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? ஏதா இது உள்ள வந்து பெனாயில் ஏதா, டிடி பவுடர் ஏதா, கை கிளோஸ் ஏதா, மாசு ஏதா, எல்லாமே ஒண்ணுமே இல்லை. யாரோ அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் யாரோ ஒரு அம்மாக்கு தாம எல்லா பில்லும் அதே அடிச்சு சாப்பிட்டுருதாம. இதை யாரும் கேட்கறது இல்லையா? நாங்க கேட்டா தான் அது ஒரு கதையா? நீங்கெல்லாம் கேட்கறது இல்லையா? பொதுமக்கள் நாட்டுக்காக எல்லாம் கேளுங்கப்பா, எல்லாம் கேட்டு முடிங்க. இந்த நாடு வந்து நல்லா இருக்கணும். இது வந்து பார்டர். இது கண் போன போக்கிலே கால் போகலாமான்னு என் தலைவன் சொன்ன மாதிரி ஒரே மாதிரி இருக்காதீங்க, எல்லாம் பிரிஞ்சு இருங்க, பிரிஞ்சு செய்யுங்க. நாட்டுல வந்து நீ கேட்டா தான் என்னைக்கு இருந்தாலும் கேஜிஎஃப்ல இந்த மாசத்துக்குள்ளேயே பெரிய பந்து ஒண்ணு இருக்குது. அந்த பந்து நான் ஆட்டோ ஓடக்கூடாது, சைக்கிள் ஓடக்கூடாது, எதிரில் இருக்கிற வண்டிங்க எதுவும் ஓடக்கூடாது. பெரிய பந்து, உயிர் போனா கூட சரி பந்தை நடத்தி காட்டுவோம். ஹாஸ்பிட்டல்ல எங்களுக்கு டாக்டர் வேணும், இல்லையா ஹாஸ்பிட்டல் வேணாம், ஹாஸ்பிட்டல்ல வேணாம் எங்களுக்கு. கூட் போடுங்க, நீங்களே போட்டுங்க, நாங்க யாரும் போடுறது இல்லை. யாரோ டிஎஸ் சுரேஷ்கிறாரா, சாப்பிட்டா தூங்குறாரா? தூங்குறவனுக்கு இங்க என்னடா வேலை? தூங்குறவன் ஏன்டா இங்க வர? எல்லாரும் தூங்க அடிச்சுன்னுக்கிற. முந்தா நாள் கூட ஒரு குழந்தை ஏத்துன்னு போனாங்க, கேஸ் நாங்க உடனே செத்துச்சு, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. மெட்டர்னிட்டி ஹாஸ்பிட்டல்ல அஞ்சாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு டெலிவரிக்கு அஞ்சாயிரம் கட்டினா தான் டெலிவரி பண்ண, இல்லை நான் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. தங்க வயலில் யாரும் இல்லையா? இந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? எல்லாரும் ஸ்ரீராமனை கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு போயின்னு பந்து இருக்குது, பெரிய தர்ணா இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்க கலந்துக்கணும், எல்லா கட்சி தலைவரும் கலந்துக்கணும். கூடி சாப் பார்க்கறது கண்ணு, குடுக்கிறது பண்ணு, வி என்றால் வின்னு, அவன் தான் ஜான்சன் என்று கூறி விடைபெறுகிறேன்.
கார்த்தி
நன்றி, வணக்கம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நவம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு கேஜிஎஃபோட கருப்பு தினம்னு சொல்லலாம். அந்த ஒரு நாள் வந்துச்சு, இங்க எத்தனையோ பேரோட வாழ்க்கை தலைகீழ மாறிச்சு. இதுதான் உண்மை எல்லாருக்கும் சொல்றேன். இன்னும் நான் பார்க்கறது இன்னொன்னு என்னன்னா, அந்த கட்சியோட தலைவர் இருக்கும் போதே இல்ல நாளைக்கு தேர்தல் இருக்கும், இன்னைக்கு நைட்டு கட்சி மாறுறவங்க இருக்கும் போதே தலைவர் இறந்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்பவும் அவருக்கான ஒரு அஞ்சலி செலுத்தும் ஒரு ஒரு நிகழ்ச்சியை நடத்துற அன்பு அண்ணன் ஜான்சன் அவர்களுக்கும் அவர் கூட இருக்கிற எங்க எல்லாருக்கும் எங்களோட குடும்ப சார்பாக எங்களோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கார்னர் கேஜிஎஃப்ல இருந்து எடுத்துக்கணும்னா மறுபடியும் இந்த கார்னர் இருக்கும். தினம் ஒரு பிரச்சனை கேஜிஎஃப்ல, ஒரு ஒரு சந்து, ஒரு ஒரு தெரு, ஒரு ஒரு ஏரியா, எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனை. அவங்க வாயிலேருந்து எல்லா வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை தான் வருது, தலைவர் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தா. அதுவும் முக்கியமா எலெக்ஷன் டே, முனிசிபல் எலெக்ஷன் ஆகட்டும், எம்எல்ஏ எலெக்ஷன் ஆகட்டும், கவுன்சிலர் எலெக்ஷன் ஆகட்டும், தலைவர் மட்டும் இன்னைக்கு இருந்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா? எல்லாரும் சொல்லலாம் இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இவங்க பேர் மறைஞ்சிரும், இவங்க பேர் மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி. அவரோட அரசியல் ஆசான் டாக்டர் எம் இது எம்ஜிஆர். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து அரசியலுங்கிறது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஆனா அவர்களோட கோட்பாடுகள், அவரோட கொள்கைகளால் அவர் கத்துக்கினது தான் இவர். இவரு இவர் வந்து என்ன சொல்ற, ஒரு கட்டிடம்னு சொல்லலாம். அவரோட ஒரு சின்ன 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 செங்கல் தான் நாங்க எல்லாருமே. இப்போ நடக்கிற கரண்ட் ஜென்ரேஷன் என்னன்னா, கேஜிஎஃப்ல ஒரு ஒயிட் ஷர்ட் போடணும், பின்னாடி ஒரு பத்து பேர் சேர்ந்துட்டா, இல்ல எலெக்ஷன்ல நின்ட்டாலும் சரி தோத்தாலும் சரி பேருக்கு பக்கத்துல லீடர்னு போட்டுக்கிறாங்க. கார்ல அப்படிக்கோ இப்படிக்கோ ஒரு ரெண்டு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டா தலைவர்னு சொல்லிடுறாங்க. எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், எத்தனை வருஷம்னா ஆகலாம், யார் வேணா எலெக்ஷன்ல நிக்கலாம், யார் வேணாலும் தோக்கலாம், யார் வேணாலும் எம்எல்ஏ ஆகலாம், கவுன்சிலர் ஆகலாம், பிரசிடென்ட் ஆகலாம். கற்பனையில கூட எங்க தலைவர் ஆகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.